அதனால்தான் வேதத்தில் இன்னொரு வார்த்தை உண்டு, என் நாமத்தின் நிமித்தம் சிறியவராகிய ஒருவருக்கு உங்களுக்கு இடறலை எவன் உண்டு பண்ணுகிறானோ அவன் கழுத்தில் இந்திரக்கல்லை கட்டி சமுத்திரத்தின் ஆழத்துல தள்ளினால் அவனுக்கு நலமாயிருக்கும். அப்போ உங்களுக்கு பாடுகள் உண்டாக்குகிறவர்களையும் உங்களுக்கு உபத்திரவத்தை உண்டாக்குகிறவர்களையும் குறித்து தேவன் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார், தேவன் ஒரு தீர்மானத்தை வைத்திருக்கிறார். அவர்களுக்கு நீங்களுக்கு பதிலுக்கு பதில் செய்யாமல் கர்த்தரிடத்தில் ஒப்புக் கொடுங்கள். அதனால்தான் வேதம் சொல்லுகிறது, உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள் என்று. அப்ப இந்த முள்ளு நம்மளை குத்தி கொண்டே இருக்கிற இந்த முள்ளுல ரெண்டு வகை உண்டு. ஒரு முள் இயேசு கிறிஸ்து, இன்னொரு முள் அவிசுவாசிகள். பாருங்க, மீரியாம் தேசத்துல மோசே ஆடுகளை வனாந்தரத்துல மேய்த்து கொண்டிருக்கும் பொழுது கர்த்தருடைய தூதனானவர் ஒரு முட்செடியிலே அவனுக்கு தரிசனமாகி அந்த முட்செடி எரிகிறதையும் அது வெந்து போகாமல் இருக்கிறதையும் அவன் கண்டு அதை பார்த்து பயந்து உற்று பார்த்தான். அப்போ முட்செடியில தேவன் தரிசனமானார். இங்கு இயேசு கிறிஸ்து பவுலின் இடத்திலே சொல்லுகிறார், முள்ளில் உதிப்பது உனக்கு கடினமாம் என்று. இந்த ரெண்டு முல்லை குறித்து நீங்கள் கர்த்தரோடு கூட இருக்கும் பொழுது உங்களை நிந்திக்கிறவர்களுக்கு தேவன் முள்ளாக இருப்பார். நீ இந்த உலகத்துல வாழும் பொழுது அவிசுவாசிகளும் காணக்கூடிய அந்த உலக ஜனங்களும் உனக்கு முள்ளாய் இருப்பார்கள். அதை குறித்து கவலைப்படாதே. அவர்கள் உன்னை குத்தி கொண்டே இருக்கிறார்கள். உன் ரோஜா இதழ்கள் எல்லாம் கிழிந்து சேதமடைந்து கொண்டிருக்கிறது. உன் பரிசுத்தம் போய் கொண்டிருக்கிறார்கள். அல்லது உன்னுடைய விசுவாசத்தை அவங்க களங்கப்படுத்துகிறார்கள். உன்னுடைய ஜெப ஜீவியத்தை களங்கப்படுத்துகிறார்கள். உன்னுடைய பரிசுத்தத்தை களங்கப்படுத்துகிறார்கள் என்று நீ ஐயப்பட வேண்டாம். ஏனெனில் அவர்கள் நிமித்தமும் நீ துக்கப்படுகிறதில்லை. கர்த்தர் உன்னை அந்த முட்களின் நடுவிலே லீலி மலராய் உன்னை நேசிக்கிறார். நம் தேவன் எவ்வளவு ஒரு நல்லவர் என்பதை பாருங்கள். நீ கர்த்தருக்காக ஜீவிக்கும் போது இந்த உலகம் உன்னை குத்தி சீரழிக்கும் போது அவைகளின் மத்தியில் உன்னை நேசிக்கிறவர் ஒருவர் உண்டு. அதனால்தான் நம்ம முற்பிதாக்களாகிய ஆதாமுக்கு கர்த்தர் சொல்லுகிறார். நீங்க ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 18வது வசனத்துல நீங்க பார்க்கும் பொழுது கர்த்தருடைய வார்த்தையை நம்ம முற்பிதாவாகிய ஆதாமும் நம் முற்தாயாகிய ஏவாளும் மீறி விட்டார்கள். அவங்க மீறி விட்டது நிமித்தமும் ஆண்டவர் அவர்களுக்கு கொடுக்கிற அந்த வார்த்தையை பாருங்க. அந்த 18வது வாக்கியத்துல, அது உனக்கு முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கும் வெளியின் பயிர் வகைகளுமாய் புசிப்பாய். கர்த்தருடைய வார்த்தையை நீ மீறி உன் சுய பிரயாசத்தில் உன் சுகபோகத்தில் வாழ்ந்து ஜீவித்து விடலாம் என்று கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் அந்நிய சத்தத்துக்கு நீ கீழ்ப்படிவாயானால் உன்னுடைய பிரயாசங்கள் எல்லாம் உனக்கு முள்ளாய் மாறிவிடும். ஏன் நம் முற்பிதாவுக்கு அப்பேற்பட்ட ஒரு சாபத்தை தேவன் கட்டளையிட்டார்? எந்த உணவுக்காக தேவனுடைய வார்த்தையை ஆதாம் மீறினானோ அந்த உணவை அவன் புசிக்க வேண்டும் என்றால் ஒவ்வொரு நாளும் அவன் உழைக்க வேண்டும், ஒவ்வொரு நாளும் அதற்காக காத்திருக்க வேண்டும், ஒவ்வொரு நாளும் அதை உருவாக்க வேண்டும், ஒவ்வொரு நாளும் அதற்கு உழைக்க வேண்டும். ஏனென்றால் அவன் உழைக்காமலே, அதை விதைக்காமலே, அவன் நடாத விருட்சங்களை புசித்துக் கொண்டு வந்தான். தேவன் அது ஆயிரக்கணக்கான கனி மரங்கள் அந்த ஏதேன் தோட்டத்தில் இருந்ததாம் வேத வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள். அதையெல்லாம் புசித்து தேவையில்லாததை அவன் புசிக்க ஆசைப்பட்டதினாலே ஒவ்வொரு கனியும் நான் ஒவ்வொரு பழத்தையும் உனக்கு நான் கொடுப்பதற்கு நான் எவ்வளவு பாடுபட்டேன், ஆனா நீ அதை கொஞ்சத்துல வீணாக்கி விட்டாயே. நீ ஒவ்வொரு பயிர்களையும் உருவாக்கி புசிக்கும் பொழுது என்னுடைய சூழ்நிலையை நீ தெரிஞ்சு கொள்ளுவாய் என்பதற்காக தான் நம் தகப்பனாகிய ஆதாமுக்கு தேவன் அப்படி ஒரு சாபத்தை கொடுத்தார். நீ உன் வியர்வை, நெற்றியில் வேர்வை உன் நிலத்தில் சிந்துவாய், நீ வருத்தத்தோடு உன் பலனை புசிப்பாய், அது முள்ளும் குறுக்குமாய் இருக்கும். கர்த்தருடைய வார்த்தையை மீறும் போது அப்படிதான் உனக்கு. நீ எது நல்லதுன்னு நினைச்சு கர்த்தருடைய வார்த்தையை மீறுகிறாயோ அது உனக்கு முள்ளும் குறுக்குமா இருக்கும். அதுல கஷ்டப்பட்டு தான் நீ உன் வயித்தை நிரப்புவாய் தவிர ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தினால இருக்காது. அப்படியே நம்ம தாயாகிய ஏவாளுக்கு தேவன் ஒரு சாபத்தை கொடுக்கிறார், அல்லது ஒரு ஜட்ஜ்மெண்ட், ஒரு தண்டனையை கொடுக்கிறார். என்ன என்றால், நீ பிள்ளை பெறும் பொழுது அது நீ ஒரு மரண வேதனையை காண்பாய் என்று. தமிழில் ஒரு அருமையான வார்த்தை உண்டு பிரியமானவர்களே, பிரசவம் என்றால் பிறக்கும், இல்லை என்றால் சவம். பிள்ளை பிறக்கலன்னா அந்த தாயானப்பட்டவள் மரித்து விடுவாள். அதனாலதான் மருத்துவச்சிகள் போது மாசமான போது வயிற்றுல கையை வைத்து சீர் பார்ப்பார்கள். இந்த பிள்ளை சீரா இருக்கா, இது சரியா பொறக்குமா, இதுக்கு குடல் சுத்தி இருக்கா, இதுக்கு தலை திரும்பி இருக்கா, இது பொறக்குமா இல்ல இருக்குமா அப்படின்றதை பார்ப்பதற்கு தான் சீர்பார்க்கும் நிகழ்ச்சியை தமிழர்கள் நடத்தியிருக்கிறார்கள். அன்னியிலிருந்து அந்த புருஷனாகப்பட்டவன் பிறக்கவில்லை என்றால் என் மனைவி மரித்து விடுவாளே என்று முகசவரம் செய்யாமல் தலை சவரம் செய்யாமல் அவன் பித்து பிடித்தவனை போல இருப்பான். இப்ப அதெல்லாம் கலாச்சாரங்களாகிவிட்டது. அதெல்லாம் கோயில்களுக்கு போய் மொட்டை போடுகிற நிகழ்ச்சிகளாய் மாறிவிட்டது. அந்த பிள்ளையை சீர்பார்த்து அது சீராய் பிறக்க வேண்டும். அவளுக்கு அந்த மரண பயத்தை நீக்குவதற்காக அடையாளங்களாக பரிசு பொருளை அந்த பெண்ணுக்கு போடுவார்கள். எப்படின்னாக்கா, உன்னை போல நானும் பயந்துகிட்டு இருந்தேன், இதோ பாருங்க நானும் 5 பிள்ளை பெத்திருக்கேன், 6 பிள்ளை பெத்திருக்கேன், 3 பொண்ணு பெத்திருக்கேன், பயப்படாத உனக்கு எல்லாமே நல்லா இருக்குன்ட்டு அடையாளத்துக்கு பரிசு பொருள்களை கொடுப்பார்கள். அதுதான் இன்னைக்கு சீர்பார்க்கிற நிகழ்ச்சிகள், சீமந்தனம், வளகாப்பு இப்படி நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ ஏவாளுக்கு தேவன் இட்ட சாபம், என்னன்னா, நீ ஒரு குமாரனை பெறும்போது மரண வேதனையை, 46 எலும்புகள் உடையும் போது ஒரு பெண்ணுக்கு என்ன வலி ஏற்படுகிறதோ அதுதான் பிரசவ வலியா. ஏன் அந்த வலியை அந்த பெண்ணுக்கு தேவன் கட்டளையிட்டார் என்றால், ஆதாமை உருவாக்குவதற்கு தேவன் அவ்வளவாய் பாடுபட்டிருக்கிறார். இல்ல இல்ல மூக்கு இப்படிதான் இருக்கணும், இல்ல இல்ல கை இப்படிதான் இருக்கணும், இல்ல இந்த கால் இப்படிதான் இருக்கணும், இல்ல காது கொஞ்சம் இவ்வளவுதான் இருக்கணும், இல்ல கண்ணு இவ்வளவுதான் இருக்கணும்ட்டு பார்த்து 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 அவரை உருவாக்கினார். அந்த கஷ்டம் யோவால் அறிந்து கொள்ளட்டும். அவ்வளவாய் உருவாக்கினவனை நீ சீரழித்து விட்டாயே, நீ ஒருவனை உருவாக்கும் போது அந்த பாடும் அந்த உழைப்பும் அந்த வலியும் உனக்கு நான் காண்பிக்கிறேன் என்பதற்காக நான் பெண்ணுக்கு அந்த சாபத்தை கொடுத்தார். அப்போ இந்த முற்கள் நம்மளை குத்தி கொண்டேதான் இருக்கும். அது அவிசுவாசிகள், சத்தியத்துக்கு விரோதமாய் இருக்கிறவர்கள், சத்தியத்தை ஒருபோதும் கற்று அந்த சத்தியத்துக்கு வாழாதவர்கள் நம்மளை பார்த்து ஏளனம் பேசுவார்கள். என்ன இந்த வஸ்திரத்தை தரிச்சுதான் ஆராதிக்கணுமா? ஏன் இப்படிதான் முகக்கலைகள் இருக்கணுமா? ஆண்டவர் இதெல்லாம் சொல்லி இருக்கிறார். ஆமா, வேதம் சொல்லி இருக்கிறது. பரிசுத்தமா இருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமா இருங்கள், ஜெபிக்கிறவன் இன்னும் ஜெபம் பண்ணுங்க, இன்னும் வேத வாசிக்கிறவன் வேத வாசிங்க, அசுத்தமா இருக்கிறவன் இருக்கட்டும், பாவம் செய்கிறவன் செய்யட்டும். இதை நான் சொல்லல, வேதம் சொல்லுகிறது. அப்போ நம்ம பரிசுத்தமா இருப்போமானால் இன்னும் பரிசுத்தமா இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அப்போ தேவ பிள்ளைகளே, இந்த முற்கள் நம்மளை குத்துகிற முற்களா இருக்கும். அதை குறித்து நீங்கள் வருத்தப்பட வேண்டாம், அதை தேவன் பார்த்துக் கொள்வார். எப்படி தமஸ்கோ பிரயாணத்துல ஒரு வாலிபன் அங்க இருக்கிற தேவ சபையும் அங்க இருக்கிற தேவ ஜனங்களையும் அழிக்கும்படி புறப்பட்டானோ, நடு வானத்திலே பாதி வழியிலே கர்த்தர் அவனை சந்தித்து அவனுடைய இருதயத்தின் தோற்றங்களை எல்லாம் தேவன் மாற்றி போட்டது போல, உனக்கு விரோதமாய் எழும்புகிற எந்த ஆயுதத்தையும் கர்த்தர் தடுத்து அது ஒன்றுமில்லாமல் மாற்றி போட்டு உனக்கு எதிர்த்து நிற்கிறவர்கள் உன் பக்கம் வரும்படி என் தேவன் செய்வார். இந்த ஊழியத்தை ஆரம்பிக்கும் போது தேவனுடைய ஊழியத்துக்கு அப்படிதான் போராட்டங்கள் இருந்தது. யாரெல்லாம் எதிர்த்து இருந்தார்களோ அவர்களெல்லாம் சபைக்கு விசுவாசிகளாய் தேவன் மாற்றி போட்டார். சாட்சி வேணும் அல்லவா? நம்மளை யாருமே எதிர்க்கல, இந்த ஊழியத்துக்கு பிரச்சனைகளே இல்லை, இந்த ஊழியத்துக்கு பாடுகளே இல்லை, என் ஆவிக்குரிய ஜீவியத்துக்கு ஒரு பிரச்சனையே இல்லைன்னும் போது அது சாட்சி இல்லாமல் போய்விடும். சாட்சிகள் வேணும். பிசாசுடைய தந்திரங்கள் நம்ம அறிந்து கொள்ளணும். அவனுடைய கிரியைகளை நம்ம நிர்மூலமாக்கப்படணும். இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த முற்களை குறித்து இந்த வேதத்துல ரொம்ப தெளிவா சொல்லப்படுகிறது. சில விதைகள் முள்ளுள்ள இடங்களில் விழுந்ததாம். முள் வளர்ந்து அந்த வசனத்தை நொறுக்கி போட்டதாம். இதுதான் அவிசுவாசிகள். நீங்க காண்கிற மனிதர்கள், நீங்க இருக்கிற குடும்பம், நீங்க இருக்கிற தேசம், நீங்க இருக்கிற அந்த தெரு மக்கள், அல்லது நீங்கள் சந்திக்கிற அன்றாட சந்திக்கிற ஒரு சில பிரச்சனைகள். நீங்க இந்த சபையிலேயோ நல்ல ஒரு பரிசுத்தாவியுடைய உபதேசத்தை கேட்டு ஆவியானவர் உங்களை பேசி உங்களை சத்தியத்தில் பலப்படுத்தி அனுப்புவார்.
இந்த உலகத்தினுடைய அன்றாட காலகட்ட வாழ்க்கையில நீங்கள் சந்திக்கும் பொழுது இந்த வசனத்துக்கு உங்களால கனி கொடுக்காதபடி இந்த உலக மனிதர்கள் என்கிற அவிசுவாசிகளும் மனிதர்கள் என்கிற முள்ளும் அந்த வசனத்தை வளர விடாதபடி அது நொறுக்கி போடுகிறது. பாருங்க, முள்ளுக்கு ஒரு பவர் உண்டு, உனக்கு கவலைகளை கொடுத்து உன் வசனத்தை நொறுக்கி போடும்படி. இன்னைக்கு நீ கர்த்தரிடத்துல ஒப்பு கொடு. ஆண்டவரே, அந்த முற்களை தகர்த்து போடுங்கப்பா, வசனத்துக்கு கனி கொடுக்கிறவனா என்னை மாற்றுங்க. ஒரே நிலத்துல 30 கொடுத்தது, அதே நிலத்துல ஒண்ணு 60 கொடுத்தது, அதே நிலத்துல ஒரு விதை 90 கொடுத்தது, அதே நிலத்துல இன்னொரு விதை 100 கொடுத்தது. நீங்க ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, நான் 100 கனிகளை கொடுக்க எனக்கு கிருபை தாங்க. என்னை நெருக்குகிறதான அந்த முற்களை எல்லாம் தகர்த்து போடுங்க. என்னை விசாலத்துல கொண்டு போய் வைங்கப்பா. நெருக்கத்தில் இருக்கிற முற்களால் நெருக்கப்பட்டு இருக்கிற இந்த முற்களின் நடுவிலிருந்து என்னை விசாலத்துல வைங்க அப்படின்னு கர்த்தரிடத்துல சகாயத்தை தேடுங்க. தெய்வத்தினிடத்துல உதவியை தேடுங்க. அவர் உங்களுக்கு உதவி செய்யும்போது அது சரியான உதவியா இருக்கும். முற்கள் உங்களை குத்தும், முற்கள் உங்களை கிழிக்கும், முற்கள் உங்களை துக்கப்படுத்தும். ஆனா அந்த முற்களை விட இயேசு என்கிற முள்ளை பாருங்கள், சவுலை பாருங்கள். எந்த மனிதர்களை அழிக்க போனானோ அந்த மனிதர்கள் மத்தியில ஊழியம் செய்யும்படி அவனுடைய எல்லா காரியங்களை மாறுதலாய் செய்கிற தேவன். ஆமென். மொர்தெகாய்க்காக ஆமோன் உருவாக்கின தூக்கு மரத்தை ஆமோனுக்கே தேவன் கட்டளையிடும்படி அந்த அகஸ்வேரு எஸ்தரை பார்த்து கேட்கிறான், ராஜாத்தியே, உன் வேண்டுதல் என்ன என்று கேள், அது ராஜ்யத்துல பாதி மட்டுமானாலும் நான் உனக்கு செய்வேன் என்று. அகஸ்வேரு எஸ்தரை பார்த்து அந்த வார்த்தை சொல்லுவாரானால், ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தர், தேவாதி தேவன், பிரபுக்களுக்கெல்லாம் மகா பிரபு, என் தேவன் உன்னுடைய ஜெபத்தை பார்த்து, உன்னுடைய கண்ணீரை பார்த்து, உன்னுடைய மன்றாட்டை பார்த்து, உன்னுடைய வேண்டுதலை பார்த்து, உன்னை பார்த்து கர்த்தர் சொல்லுவார், கவலைப்படாதே, உன் வேண்டுதல் என்ன என்று சொல், அதை நேர்த்தியாய் நான் நிறைவேற்றுவேன். உன்னுடைய வேண்டுதலை தேவன் நிறைவேற்றுவார்.